வாசிங்க. வெளிப்படுத்தின விசேஷம் 16ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை வாசிங்க. 16:13 வாசிங்க.
அப்பொழுது வலுசர்ப்பத்தின் வாயிலும் மிருகத்தின் வாயிலும் கள்ள தீர்க்கதரிசியின் வாயிலும் இருந்து தவளைகளுக்கு ஒப்பான மூன்று அசுத்த ஆவிகள் புறப்பட்டு வர கண்டேன்.
ம் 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 தொடர்ந்து வாசிங்க.
அவைகள் அற்புதங்களை செய்கிற பிசாசுகளின் ஆவிகள்.
அவைகள் அற்புதங்களை செய்கிற பிசாசுகளின் ஆவிகள்.
பிசாசு.
அப்ப பிசாசு என்ன செய்யும்? அற்புதம் செய்யும். தேவ மனுஷனும் அற்புதத்தை செய்வார். அப்போ ஒரு ஆள் அற்புதம் செய்கிறாருன்னா அது கர்த்தர் செய்கிற அற்புதமா பிசாசு செய்கிற அற்புதமா அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். அத தெரிகிற அளவு உங்களுக்கு ஆவிக்குரிய வளர்ச்சி இல்லைன்னா நீங்க வேற எங்கேயும் போகாதீங்க. உங்கள் சபையில் தரித்திருங்கள். கர்த்தர் இங்கேயே அற்புதங்களை செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவங்கவுங்க அவங்கவுங்க சர்ச்சில் இருங்க, கர்த்தர் அற்புதம் செய்வார். நீங்க எப்படிங்க கண்டுபிடிக்கணும்? Very simple. இப்போ தேவனால் அற்புதம் செய்கிறது இயேசுவா இருந்தாலும் அவர் பைபிள்ல நீங்க வாசிக்கலாம். தேவனால் அற்புதம் செய்கிறவன் மகிமையை தேவனுக்கு செலுத்துவான். அந்த மகிமை யாருக்கு செலுத்துவாங்க? தனக்கென்று. பிசாசினால் அற்புதம் செய்கிறவன் அந்த மகிமையை தனக்கென்று எடுத்துக்கொள்வான். இப்ப நான் உங்களுக்கு ஒரு டிஃபரன்ஸ் சொல்லித்தரேன், நீங்க வச்சுக்கலாம் வச்சுக்கலாம். ஒரு மனுஷன் வெளிநாட்டுல இருந்து வந்தார். இந்தியால வந்து ஒரு சிட்டியில அவர் ஒரு அற்புதம் செஞ்சார். அது டிவியெல்லாம் கூட வந்துச்சு. ஒரு வாட்டர் பாட்டிலை எடுத்து சொன்னாரு, இது திராட்சை ரசமா மாறப்போகுது. இப்ப இயேசு செஞ்ச மாதிரியே நான் இதை என்ன மாத்த போறேன்? திராட்சை ரசமா மாத்த போறேன். கையை வச்சு ஜெபம் பண்ணாரு. தண்ணி அப்படியே தான் இருந்துச்சு. ஒருத்தரை கூப்பிட்டாரு, குடிக்க சொன்னாரு. இப்ப எப்படி இருக்குன்னு கேட்டாரு. திராட்சை ரசமா மாறிடுச்சுன்னு சொன்னாரு அவர். சரியா? ஆனா மாறினது கண்ணுக்கு தெரியல, குடிச்ச ஆளும் நம்ம ஆளான்னு தெரியல. சரி, அது அவங்க சொன்னது உண்மையாவே இருக்கட்டும். என்னுடைய கேள்வி, இவர் ஏன் தண்ணியை திராட்சை ரசமாய் மாத்தினார்? எதுக்காக இவர் மாத்தினார் அன்னைக்கு? இயேசு ஏன் தண்ணியை திராட்சை ரசமா மாத்தினாரு? கல்யாண வீட்டில் திராட்சை ரசம் குறைவுபட்டது, அதனால மாத்தி கொடுத்தாரு. இப்ப இவர் ஏன் மாத்தினாரு? அவருக்கு என்கிட்ட வல்லமை இருக்குது, நான் ஜெபம் பண்ணா இப்படி நடக்கும் அப்படின்னு காட்டுறதுக்கு, அவருக்கு இருக்கிறதான கிஃப்டை ஆபரேட் பண்றதுக்கு அதை செஞ்சு காட்டினார். அதுக்கு பேரு பெர்ஃபார்மன்ஸ். இயேசு செய்ததுக்கு பேரு மிராக்கல்.
இது மேஜிக், இது மிராக்கல் இல்ல, மேஜிக். இது பெர்ஃபார்மன்ஸ். பல நேரங்களிலே நீங்கள் பெர்ஃபார்மன்ஸை விரும்புகிறீர்கள், பெர்ஃபார்மன்ஸை விரும்புறீங்க. அங்க போய் நடக்கிற அற்புதத்தெல்லாம் பார்க்க போறீங்க. இயேசு கிறிஸ்து பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய கடவுள் அல்ல. இயேசு கிறிஸ்து மிராக்கிள் செய்யக்கூடிய காட். நீங்க மிராக்கிளுக்கு இன்னொரு இடத்துக்கு போக வேண்டிய அவசியமே இல்ல. மிராக்கிள் வீட்டுக்கு வரும். நீங்க முழங்கால் போட்டா உங்க வீட்டுல நடக்கும், உங்க சபைக்குள்ள நடக்கும். நீங்களே விசுவாசத்துல என்ன சொல்லிட்டீங்கன்னா, அங்க போறோம், அங்க போனா நடக்கும், இங்க போனா நடக்கும், எங்க போனாலும் நடக்கும். அது ஏன் உங்க வீட்டுல நடக்க கூடாது? ஏன் உங்க சர்ச்சில் நடக்க கூடாது? அப்படி நீங்கள் போகும்போது அநேகர் கள்ள தீர்க்கதரிசிகள்ட்ட மாட்டிக்கிறீங்க, கள்ள கிறிஸ்து கிட்ட மாட்டிக்கிறீங்க. நீங்க அற்புதத்தை வச்சு உங்களை புடிச்சிடுறாங்க. நீங்க சொல்றது என்ன? அவர் எப்படிப்பட்ட அற்புதம் எல்லாம் செஞ்சாரு, அற்புதம் செஞ்சாரு, ஆனா தேவனுக்குள்ள இருந்து செஞ்சாரா? அவர் தேவ மனுஷனா? அவர் கனி வெளிப்படுதா? அதானே முக்கியம். அற்புதம் ரெண்டாவது, ஆண்டவர் தான் ஃபர்ஸ்ட். இன்னைக்கு அநேகர் அந்த மாதிரி கள்ளத்தனமான ஊழியக்காரங்கிட்ட மாட்டிக்கிறீங்க போய். அதான் ஆண்டவர் சொல்றார், எச்சரிக்கை ஆயிருங்கள் அவர்களுக்கு, கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக. பாருங்க, நீங்க நார்த் இந்தியாவுக்கு போனீங்கன்னா மிஷினரிகள் இருக்கிறாங்க. இங்க நாம கேட்கவே முடியாத எத்தனையோ அற்புதத்தை அவங்க காட்டுக்குள்ள சர்வ சாதாரணமா நடத்திட்டு போயிட்டே இருக்காங்க. மிருகங்கள் அடிச்சவங்களை சுகமாக்கிட்டு போயிருக்கிறாங்க. அங்க காட்டுக்குள்ள ஹாஸ்பிட்டலே கிடையாது. எத்தனையோ மரிச்சவங்களை உயிரோடு கூட எழுப்பி இருக்கிறாங்க. அவரெல்லாம் பெரிய மேடை போட்டுலாம் அதை செய்யல, அதை கொண்டு போய் சீடியா போட்டு ஊர் ஊரா ஏத்தல. யூடியூப்ல அவரை பேச வச்சு இவரை பாருங்க, இவர் நான் சுகமாக்கினவர்னு சொல்லல. அவங்க மிஷினரி என்ன பண்றாரு, சுகமாக்கிட்டு போய்கிட்டே இருக்காரு, சபைகளை ஸ்தாபிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கிறாரு. அவனுடைய நோக்கம் அவன் பெருகுவது அல்ல, அவனுடைய நோக்கம் கர்த்தர் பெருகுவது, நான் சிறுகுவது. இன்னைக்கு கடைசி காலத்துல பெர்ஃபார்மன்ஸ் பண்றவங்களுக்கு தான் நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க. கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள கிறிஸ்துகளுக்கு பெரிய மரியாதை கொடுக்குறீங்க. நீங்க போய் ஓடி அந்த ஆள, அதுவும் இந்த கடைசி காலம் எப்படி இருக்குது தெரியுமா? பயங்கர மோசம். நான் சொல்றதை நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. எடுத்துக்கிட்டாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அரை மணி நேரத்துல ஊர் விட்டு போயிருவேன் நான். நீங்க கண்ண மூடி கண்ண திறக்கத்துல கண்ண போயிருவேன். நீங்க எல்லாம் கர்த்தரை மகிமைப்படுத்துறதுக்கு பதிலா ஊழியக்காரனை உயர்த்துற இடத்துக்கு வந்துட்டீங்க. இப்ப ஊழியக்காரங்கிறவன் உங்களை கர்த்தர் பக்கம் திருப்புகிறவனை அல்லாமல் அவன் வேறு ஒன்றும் இல்லை. இப்ப நீங்க இங்க வந்திருக்கீங்கல்ல, நான் இங்க வந்திருக்கேன்ல, சென்னையில இருந்து வரும்போது எனக்கு ஒரு போர்டு வழிகாட்டுச்சு. போர்டு என்ன செஞ்சுச்சு? அங்க திருச்சி வந்த உடனே நீ ரைட்ல இப்படி எடுத்து திண்டுக்கல் போனுச்சு. திண்டுக்கல் வரும்போது இந்த இடத்துக்கு உள்ள வர்றதுக்கு போர்டு வழிகாட்டுது. அந்த போர்டுக்கு ஈக்குவல் ஆனவன் தான் ஊழியக்காரன். நாங்க வேற யாரும் இல்ல, உங்களுக்கு பரலோகத்திற்கு வழிகாட்டுகிறவர்கள், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப நீங்க என்னைக்காவது இங்க வருவதற்கு வழிகாட்டின போர்டுக்கு அங்க நின்னு குடும்பமா கைத்தட்டி ஒரு பூச்செண்டு கையில கொடுத்து நாம் எழுந்திருச்சு நின்னு வரவேற்போம்னு சொல்லியிருக்கீங்களா?
சொல்லியிருக்கீங்களா? ஒரு மரியாதை. சும்மா வந்துட்டீங்க ஒரு கனப்படுத்துறது, ஒரு மண்ணாங்கட்டிக்கு இங்க மரியாதை தேவையே கிடையாது. இது கர்த்தரால் வரக்கூடிய மரியாதை. கர்த்தர் ஊழியக்காரனை கனப்படுத்தினா போதும், வேற எவனும் கனப்படுத்த வேண்டிய அவசியம் இங்க கிடையாது. அது நம்ம பாரம்பரியம். நான் இப்பவும் சொல்றேன், ஒரு ஊழியக்காரனை கனப்படுத்துறீங்களா, அவனுக்காக ஜெபம் பண்ணுங்க. அதுதான் நீங்க அவனை பண்ற பெரிய கனம். ஏன்னா அவனை சுத்தி அவ்வளவு ஆவிக்குரிய போராட்டம் இருக்கு, அவனுக்காக ஜெபம் பண்ணுங்க. இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சு தெரியுமா? Hero worship. ஒரு சிலர்லாம் எனக்கு பண்றதை பார்த்தாலே எனக்கு வெக்கமா இருக்குது. நான் அப்படி உள்ள வரும்போது என்ன இப்ப நம்ம மேல ஏன் நம்ம என்ன சாதிச்சிட்டோம், எதுக்கு இவ்வளவு பவ்யம்? நான் யார் என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் எப்படியாவது பரலோகத்துக்கு போகணும்னு தான் போராடிக்கிட்டே இருக்கிறேன். நீங்க இந்த வெளியே இருக்கிற போர்டை பார்த்து ரொம்ப ஏமாறுறீங்க. மரியாதை கொடுங்க, நான் வேணாம் சொல்லல. கர்த்தரை தாண்டாதிய. கர்த்தர் ஒருத்தரே இந்த ஸ்தானத்தில் கனப்படுத்தப்பட வேண்டியவர், வேற யாருக்கும் இங்க கனமே கிடையாது. ஏன் தெரியுமா? இன்னைக்கு கனப்படுத்துகிற நான் நாளைக்கு கனப்படுத்தப்படுகிற ஊழியக்காரன் இன்னொருத்தன் விழுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. முடிவு பரியந்தம் விழாமல் நின்றவர் ஒருவர் இருக்கிறார் என்றார், அவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்படி விழாம நிக்கிற ஒரு ஊழியக்காரன் அப்படி விழாம பரலோகத்துக்கு போயிட்டா அவனை பரலோகம் கனப்படுத்திடும். அந்த கணம் தான் மெய்யான கனமாக இருக்கு. இன்னைக்கு ஹீரோ வர்ஷிப் தொடங்கிடுச்சு. எங்க பார்த்தாலும் ஹீரோ வர்ஷிப். அப்படியே ஊழியக்காரனை தலையில வச்சு கொண்டாடுறிய. அப்படியே பார்த்தா, இப்போ சொல்றேன், ஊழியக்காரனை தலையில வச்சு எல்லாம் கொண்டாடாதீங்க, மரியாதை கொடுங்க. உங்களை யாரும், ஏன்னா கர்த்தர் அவனை அபிஷேகம் பண்ணியிருக்கிறாரு ஊழியக்காரனாக, அதற்குரிய கனத்தை மரியாதையை கொடுங்க, அவ்வளவுதான். தூக்கி வச்சுட்டு ஆடாதீங்க. ஐயா உங்களால தாயா இல்லையா, அவராலெல்லாம் ஒண்ணும் இல்லையா, அவர் இல்லாவிட்டால் இன்னொரு கழுதையை வச்சு பேசிட்டு போயிருவாரியா. அவருக்கு தேவை ஒரு கழுதை, அது எந்த கழுதையோ அந்த கழுதை. இந்த கழுதையை நீங்கள் துணியை விரித்து கீழே இலைகளை போட்டு, கழுதையே நீ இல்லாவிட்டால் இயேசு எப்படி வருவார்னா, இயேசு கழுதை மேல இருந்து இறங்கிட்டு உனக்கு என்ன அவ்வளவு கனம் வேண்டியிருக்கு, நான் எருசலேமுக்கு தனியா போறேன்னு அவரு போயிருவார், கழுதை காணாம போயிரும். தயவு செய்து கழுதையை காணாம போக பண்ணிடாதீங்க, அது பாட்டுன்னு போகட்டும். சிலர்லாம் இருக்காங்க, ஊழியக்காரனை கண்டா இயேசுவை கண்டா மாதிரி. இப்ப திருப்பியும் சொல்றேன், நீங்க செய்யற கணத்தை நான் தப்பா சொல்லல, டோஸ் அதிகமாகுது இந்த கடைசி காலத்துல. இயேசுநாதருக்கு பதிலா அவரு சொன்னா கரெக்டா தாங்க இருக்கும். அது எப்படி? இல்ல இல்ல இல்ல, பைபிள் சொன்னா மட்டும்தான் கரெக்ட். உலகத்துல வேற எவன் வேணாலும் தப்பு பண்ணுவான், யார் வேணாலும் பண்ணுவான். அவரு சொல்லிட்டாரு. ஒரு நாள் ஒரு டிவி பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், டிவியில பேசுறவர் சொல்றாரு, பரலோகத்துல நான் போன போது இயேசு கிறிஸ்துவும் எல்லோரும் குளத்தில் தண்ணி அடிச்சு கொண்டு விளையாடி கொண்டிருந்தார்கள்.
அவர் முந்தின நாள் வேற ஏதோ ஒரு சினிமா பார்த்துட்டாரு, அதுல அடிச்சுட்டு விளையாடி இருக்காங்க, அது தரிசனத்துல அவருக்கு வந்துடுச்சு. இப்ப நான் சொன்னேன், எப்பா குளத்துல எப்படி இயேசுநாதர் தண்ணி அடிச்சு விளையாடுவாரு அப்படின்னு கேட்ட உடனே அந்த பையன் சொல்றான், அப்ப அவர் பொய் சொல்றாருங்கிறீங்களா? நான் சொன்னேன், தம்பி பைபிள்ல இயேசு உள்ளே நுழையும் போது 24 மூப்பர்களும் முகம் குப்புற விழுந்து 4 ஜீவன்களும் பணிந்து கொண்டு வானத்தில் உள்ளதும் பூமியில் உள்ளது எல்லாம் அந்த இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாடி பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர்னு சொல்லுது. அப்படிப்பட்ட இயேசு கிட்ட போய் தண்ணி அடிச்சு விளையாட முடியுமான்னு கேட்டா அவன் சொல்றான், வசனத்தை விடுங்க, அவர் என்ன சொல்றாரு கேளுங்கன்றான். எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு, இவன் கூட இன்னும் 2 நிமிஷம் உட்காந்தா இவன் நம்ம நரகத்துக்கு கூட்டிட்டு போயிடுவான் போலன்ட்டு நான் ஏந்திரிச்சு வந்துட்டேன். இன்னைக்கு ஒரு கூட்டம் இருக்கு, ஊழியக்காரன் தலையில வச்சுட்டு கொண்டாடுறது. அதான் பைபிள் சொல்றது, கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் யார் சொன்னாலும் சரி பைபிள்ல சொல்லி இருக்கிறதுக்கு ஒத்து போதான்னு பாருங்க. பைபிள்ல சொன்னதுக்கு ஒத்து போகலன்னா யார் சொன்னாலும் தப்பு தப்பு தான். அது எப்பேற்பட்ட ஊழியக்காரன் சொன்னாலும் சரி தப்பு தப்பு தான். கிரைஸ்ட் சொன்னதுதான் கரெக்ட். பைபிள்ல உள்ளது மட்டுமே சரி. பைபிள்ல சொன்னதை தாண்டி சினிமா பாட்டு பாடினா கூட பரலோகத்துக்கு போலான்னு எவனா சொன்னானா தப்பு தப்பு தான். அது எப்படிங்க அவர் வந்து புல்பீட்ல இருந்து சொல்றாரு? புல்பீட்ல இருந்து பிசாசும் பேசும், புல்பீட்ல பிசாசு ஆடும், புல்பீட்ல பிசாசு தலை விரிச்சு ஆடும், புல்பீட்ல பிசாசு கலர் கலரா லைட் போட்டு ஆடும். ஆனா இயேசு கிறிஸ்து ஆட மாட்டார். இயேசு கிறிஸ்து உட்கார்ந்து பேசுவார் ஒழுங்கா. நல்லா மனசுல வச்சுக்கொள்ளுங்க. கடைசி காலத்தில் அற்புதங்களை கொண்டு அதிசயங்களை கொண்டு வஞ்சிக்கிற கூட்டம் ஒன்று இப்போ நிறைய இருக்கு. உங்களுக்கு பரலோகத்துக்கு போறதுக்கு ரொம்ப சிம்பிளான வழி, ரொம்ப சிம்பிள். நல்லா ஜெபம் பண்ணுங்க, நல்லா பைபிள் வாசிங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆலயத்துல போய் உட்கார்ந்து நல்ல வசனம் கேளுங்க, குடும்பமா சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. இது போதுமானதாக இருக்கு. இதுவே பரலோகத்துக்கு போறதுக்கு போதும். இது கடைசியில அறிவு பெருக்கிற காலம் ஆயிடுச்சு, அறிவு பெருக்கம். அதனால ஒரு கூட்டம் அலையுது, அங்க பைபிள் ஸ்டடி, இங்க பைபிள் ஸ்டடி, அங்க ஒரு விசேஷித்த கூட்டம், இங்க ஒரு அற்புத கூட்டம். எதுவும் வேண்டாம். உங்களுக்கு தேவையானதை உங்களுக்கு வந்து சொல்லுவதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா.